Hi friends, type of மதுப்பிரியர்கள், மனிதர்கள், மாமனிதர்கள், தியாகிகள். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். டைப் ஆஃப் மதுப்பிரியர்களில் நம்பர் ஒன் நம்ம பார்க்க போகிறவங்க தினக்குடி. தினக்குடின்றவங்க காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் ஐம்பது நூறு சண்டை போட்டு வாங்கிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக கடையை துறப்பது முதல் மூடுவது வரை இவங்க அங்கேயே இருப்பாங்க. அங்கேயே இருந்துட்டு அங்கே அங்கங்கே பார்க்குற நண்பர்கள்கிட்ட பத்து இருபது வாங்கிட்டு அங்கேயே குடிச்சிட்டு <clears throat> படுத்துருவாங்க. அப்படி படுத்திருக்கும் போது அவங்க வீட்டில் ஆளை காணும்னு தேடுறப்போ அங்கே பக்கத்தில் போனவங்க வண்டியில் இவங்களை தோலை தூக்கி போட்டு வந்து வீட்டில் போய் சேர்த்துருவாங்க. இவங்களால <clears throat> நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த ஏரியாவில் யாரை கேட்டாலும் இவங்களை சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே ஹையஸ்ட் ஃபன் இவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ செகண்ட் பார்க்க போகிறது தனிக்குடி. இந்த தனிக்குடின்றவங்களால நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வீட்டுக்கும் பிரச்சனை வராது. ஏன்னா இவங்க தான் தனியாக குடிச்சிட்டு சைலண்டாக வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து தனியாகவே குடிக்கிறதுனால, இவங்க தனியாக குடிக்க போகிற ரீசனே காசு மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்தா செலவாயிருந்தான். தனியாகவே குடிச்சிட்டு இருக்கிறதுனால நிறைய குடிச்சிடுறாங்களே, அதனால அவங்க உடம்புக்கு நிறைய கெடுதல் வந்து சேர்ந்துடும். இதனால இவங்களுக்கு கிடைக்க போகிறது ஃபர்ஸ்ட் தனியாக குடிக்கிறதுனால காசு லாபம், செகண்ட் உடல் இழப்பு. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா பெருமை குடிகள். அதாவது பெருமை குடின்னு சொல்லலாம், ஓசி குடின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலாக போய் குடிக்கிற குடி என்னவோ ஒரு நூறுரூவாவோ இரநூறுக்கு உண்டான பொருளை தான் குடிப்பாங்க. ஆனால் யாரும் வாங்கி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஐநூறுரூவா அறநூறுவா பொருளை வாங்கி குடிக்கிறது. இவங்க பேசியே கொன்றுவாங்க, தற்பெருமை பேசியே கொன்றுவாங்க. ஸோ இவங்களுக்கு கிடைக்க போவது என்னன்னா ஒன்றே ஒன்று தான், தன்மானம், சுயமரியாதை இழப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, இவங்க அக்கேஷனல் குடிகாரர்கள். அதாவது எப்பயாவது குடிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்துக்கு என்ன எதுவுமே ஆகாது. ஏன்னா இவங்க குடிக்க போகிறது ஏதோ முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு தான். ஆனால் திங்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு திம்பாங்க. அதாவது புரியலையா, இவங்க ஐநூறுரூவாய்க்கு குடிக்கிறாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு சைடு சாப்பிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு கிடைக்க போகும் நன்மைகள் என்னன்னா, குடித்தாலும் இவங்க உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இவங்களுக்கு இழக்க போகுது நிறைய பணம், நிறைய நேரங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மனிதர்கள். மனிதர்கள் வந்து ரொம்ப நல்லவர்கள். என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டாங்க, ஆனால் சிகரெட் குடிப்பாங்க. ஏன்னா சிகரெட் மெடிக்கல் ஷாப்பில் தானே விற்கிது. ஸோ அடுத்தது பார்க்க போகிறது மாமனிதர்கள். மாமனிதர்கள் என்னென்னா, இவங்க மாமனிதர்கள். இவங்க வந்து தண்ணி அடிக்க மாட்டாங்க, சிகரெட் அடிக்க மாட்டாங்க, எந்த பழக்கமும் கிடையாது, அந்த வாடையே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க தின்னே அழிச்சிருவாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சிப்ஸ் பாக்கெட் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளாம் ஒரு ஒரு சிப்ஸாக எடுக்கிற நேரத்தில் இவங்க பத்து சிப்ஸாக எடுத்து வாயில போடுவாங்க. ஸோ இவங்களோட கிரேவிங்ஸ், ஃபுட் கிரேவிங்ஸ் இருக்கிறதுனால கடைகளையும் நிறைய வாங்கி திம்பாங்க. அதாவது குடி மதுப்பிரியர்கள் எப்படி நிறைய குடிச்சிட்டு உடல் நலத்தை கெடுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்களோ, இவங்க கண்ட கண்ட ஹோட்டலில் நிறைய வாங்கி சாப்பிட்டு ஃபுட் கிரேவிங்னால உடலை கெடுத்துட்டு இவங்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகிறாங்க. அடுத்தது முக்கியமானவர்கள் தியாகிகள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் பிரச்சனைக்கே போக மாட்டாங்க. இவங்க காலையில் எந்திப்பாங்க, குளிப்பாங்க, வேலைக்கு வருவாங்க, வீட்டுக்கு போவாங்க, குளிப்பாங்க, சாப்பிடுவாங்க, சீரியல் பார்ப்பாங்க, தூங்கிடுவாங்க. இப்படியும் மனிதர்கள் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ரகம்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.